பொது வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் வேறுபடுத்தி பார்க்காதவர் கேப்டன். அரசியலில் நேர்மையா இருக்கணும்னு எதிர்பார்த்தாரு. ஆனா நேர்மை அரசியலில் எடுபடாது. கேப்டன் பிரபாகரன் வந்து ஒரு கள் ஆதரவாளராக இருந்தாரோ அதே மாதிரி captain vijayakanth அவர்கள் ஒரு கள் ஆதரவாளர். இவரை பொறுத்தளவில் வெள்ளைச்சோளம், யதார்த்தமானவர், மறைச்சு பேச அவருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நபரை சமுதாயத்தில் பார்ப்பதும் அரிது, திரைத்துறையில் பார்ப்பது மிக மிக அரிது.
அரசியல்ல மனசாட்சியை அதிகம் பயன்படுத்தி இருக்கிறாரா?
மனசாட்சி அதிகமாக பயன்படுத்துவதனுடைய விளைவு தான் அவருக்கு வீழ்ச்சி. காமராஜர் இருந்த மாதிரி ஓரளவுக்கு இருந்திருக்கலாம். சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒழுங்கினங்களை வந்து படம் பிடிச்சி காட்டினார். படத்திலேயே மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலே அவர் வந்து மக்கள் மீது அன்பு கொண்டவராகத்தான் நடந்து கொண்டார். விவசாயிகள்னா அந்த பணிவு கனிவு கூடுதலாக இருக்குது. இடையில உடல்நலம் குன்றிருச்சு, அது நம்ம கொடுத்து வைக்கலன்னு தான் சொல்லணும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு நல்லசாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுக்கும் திரு vijayakanth அவர்களுக்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்கு?
அவர் வந்து captain vijayakanth அவர்கள் கட்சி ஆரம்பித்தாங்க. நாங்கள் கள் இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருந்தோம். கோயம்புத்தூர் வந்திருந்தார். அவர் விடுதியில் தங்கி இருக்கின்ற பொழுது அவரை போய் பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எல்லாம் எங்ககிட்ட இருந்து உள்வாங்கினார், எல்லாம் கேட்டுக்கிட்டார். கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்து எங்களுடைய கள் இயக்கத்தினுடைய ஆதரவாளராக அவர் செயல்பட்டார். அதை தொடர்ந்து ஒரு உள்ளாட்சி தேர்தல் வந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் பல இடங்களில் கள்ளுக்கு ஆதரவாக அவர் குரல் கொடுத்தாரு, பேசினார்.
அப்படி என்ன கோரிக்கை வச்சீங்க ஐயா நீங்க?
அதாவது கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது உணவு. கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார், ஒத்துக்கொண்டார். அந்த உள்ளாட்சி தேர்தல் பரப்புரையின் போது பல இடங்களில் அவர் பேசினார், பதிவு பண்ணார். அதாவது இப்போ டாஸ்மாக் மது தயாரிப்பவங்க ஆட்சியாளர்களுக்கு பாட்டில் அடிப்படையில் எண்ணி பணத்தை கொடுத்துட்றாங்க. கல் இறக்கக்கூடிய ஏழை எளியவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்க முடியுமா? ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியுமா? அதனால தான் கல்லுக்கு தடையை நம்ம பதிவு பண்ணார். பல நேரங்களில் நான் சில நேரங்களில் அவரோட தொலைபேசியில் பேசியிருக்கிறேன். அந்த மிஸ்டு கால் பார்த்துட்டு என்னை அழைச்சிருக்காரு சில நேரங்களில். அந்த அளவுக்கு ஒரு தொடர்பு இருந்தது.
பெரும்பாலும் கள்ளை பற்றிய பேச்சாதான் இருக்குமா ஐயா?
கள்ளை பற்றிய புரிதல் உள்ளவர் அவர், கள் ஆதரவாளர். மற்ற நடிகர்களுக்கு அவருக்கு கொஞ்சம் வேறுபட்டவர் மற்ற நடிகர்களை விட. இவரை பொறுத்தளவில் வெள்ளைச்சோளம், யதார்த்தமானவர். அதாவது மறைச்சு பேச அவருக்கு தெரியாது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத நபர். அப்படிப்பட்ட நபரை சமுதாயத்தில் பார்ப்பதும் அரிது, திரைத்துறையில் பார்ப்பது மிக மிக அரிது. இல்லை, அவர் எப்பவுமே யதார்த்தத்தை பேசுவார். நீங்கள் அவர் நடிகர் சங்கத்தில் இருந்தபோது அந்த சங்கத்துக்கு பெரிய அளவில் உதவி பண்ணியிருக்காரு. அந்த சங்க வளர்ச்சிக்கு அவர் தான் அடிப்படை காரணம். ஒருத்தர் கூட அவர் மேலே குறை குற்றம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இருந்தார். இடையில உடல்நலம் குன்றிருச்சு, அது நம்ம கொடுத்து வைக்கலன்னு தான் சொல்லணும். யாழ்ப்பாணத்தில் கேப்டன் பிரபாகரன் வந்து கள் ஆதரவாளர். நான் அந்த யாழ்ப்பாணத்துக்கு போருக்கு முன்னாடி போனேன், போருக்கு பின்னாடி போனேன், கள்ளை பற்றி ஆய்வு செய்து வருவதற்காக. அங்கே கள்ளுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்தவர் கேப்டன் பிரபாகரன். அதே நேரத்தில் இலங்கை தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களை அவர் வெறுத்தவர். இறக்குமதி மதுக்களுக்கு அவர் ஆதரவானவராக இல்லை. ஆக சுதேசி பானம், மென்பானம் கள்ளுக்கு ஆதரவானவர். கள்ளிலிருந்து அங்கே கடின பானம் தயாரிச்சிருக்காங்க இலங்கையில். அதையெல்லாம் நான் பாட்டு வந்தேன். ஆக அவர் ஒரு கள் ஆதரவாளர். யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் அந்த பனையை பின்னிலமாக கொண்டுதான் அந்த யாழ்ப்பாண மக்களுடைய வாழ்க்கையே அமைஞ்சிருக்கு. ஆக பனை பொருட்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு. எப்படி கேப்டன் பிரபாகரன் வந்து ஒரு கள் ஆதரவாளராக இருந்தாரோ அதே மாதிரி captain vijayakanth அவர்கள் ஒரு கள் ஆதரவாளர். அவர்களுடைய கனவை நனவாக்கும் விதமாக கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். இவற்றை முன்னிறுத்தி வரும் ஜனவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான இடங்களில் கள் இறக்கி சந்தைப்படுத்துவதென தமிழ்நாடு கள் இயக்கம் முடிவு செய்திருக்கின்றது. இது captain vijayakanth அவர்களுடைய கனவு ஆகும். இந்த கனவு கட்டாயம் நனவாகும். எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் இளைஞர்களும் இயற்கை ஆர்வலர்களும் இணைந்து அதற்கு பேராதரவு தந்தார்களோ, அது வெற்றியில் முடிந்ததோ, அதை போல இந்த கள்ளிறக்கும் சந்தைப்படுத்தும் அறப்போராட்டமும் வெற்றியில் முடியும்.
ஐயா, நீங்க போன்ல மட்டும்தான் பேசியிருக்கிறீங்களா இல்ல நேர்ல எல்லாம் சந்திச்சிருக்கிறீங்களா?
நேரில் பேசியிருக்கிறேன், நேரில் ரெண்டு மூணு முறை பேசியிருக்கிறேன்.
என்ன பேசுவாரு உங்ககிட்ட வந்தோடனே?
இல்லை, அவரை பொறுத்தளவில் அரசியலை பற்றி கேட்பார். அதிகமாக தன்னுடைய கருத்துக்களை திணிக்க மாட்டார். நம்ம சொல்கிறத உள்வாங்கிக்குவார். அது விவசாயிகளுடைய பிரச்சனையை அவர் கோயம்புத்தூரில் முதல்ல சந்தித்தேன். அதுக்கு பின்னாடி வந்து சேலத்தில் ஒருக்கா சந்தித்தேன். அப்புறம் சென்னையில் அவருடைய கட்சி அலுவலகத்தில் ரெண்டு முறை சந்திச்சிருக்கிறேன்.
இப்ப மற்ற தலைவர்களையும் ஆஹ் captain vijayakanth அவர்களையும் சந்திக்கும் போது என்ன வேறுபாடு இருந்துச்சு ஐயா?
வேறுபாடு ஒரு யதார்த்தமாக மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரி வச்சுக்குவாங்க. இவரை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து அந்த பணிவு, கனிவு, அடக்கம், ஒடுக்கம் கூடுதலாக இருக்குது. இப்போ எங்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விவசாய சங்க தலைவர்களை பார்க்கும்போது ரொம்ப கனிவாக இருப்பார். அதான் சொல்லும்போது வள்ளுவர் சொல்லுவார், எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர்களும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பணிவு, கனிவு, அடக்கம், ஒடுக்கம் எல்லோருக்கும் தேவைதான். ஆனால் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கின்ற பொழுது, செல்வ செழிப்பில் இருக்கும்போது மற்றவங்களை விட பணிவு, கனிவு, அடக்கம், ஒடுக்கம் கூடுதலாக இருக்க வேண்டும். அப்படி கூடுதலாக இருந்தால்தான் அந்த ஆட்சி அதிகாரம் நிலைக்கும், பதவியை தக்க வைத்து கொள்ள முடியும். இல்லாமல் போனால் அந்த பணமும் அதிகாரமும் காணாமல் போகும்னு வள்ளுவர் பதிவு பண்ணுறார். ஆக இதையெல்லாம் உணர்ந்து அவர் மதிப்பு கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்.
வள்ளுவரே சொன்னது மாதிரி vijayakanth அவர்கள் வந்து நடந்துகிட்டாரா?
ம் அப்புறம் தன்னை வந்து புகழ்ந்துக்க மாட்டார். வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவா வினை.
அப்படிப்பட்ட ஒரு பெருந்தன்மை கொண்டவர். ம்
பொதுவாகவே விவசாயிகள் அப்படின்றதுக்காக அவர் வந்து அந்த அளவுக்கு பணிவா பேசுவாரா, இல்ல எந்த நபர்கள் வந்தாலும் அந்த மாதிரி தான் இருப்பாரா ஐயா?
இல்லை இல்லை எல்லாத்துக்கிட்டையும் பணிவாக பேசுவார். விவசாயிகள்னால் அந்த பணிவு கனிவு கூடுதலாக இருக்குது. விவசாயிகள் மேலே அவர் பாசம் அதிகம். ஏன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது வந்து மணிமேகலை பதிவு. ஆக விவசாயிகள் தான் உலகில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உணவு படைத்து கொடுப்பவர்கள். ஆகவே தான் அந்த உயரிய இடத்துல விவசாயிகளை வச்சு அவர் மதிச்சார்.
இதனாலதான் மக்கள் வந்து அவரை நேசிக்கிறதுக்கான காரணம் இருக்கா, இல்ல வேற என்ன காரணம் இருக்கு ஐயா?
இல்லை, வெவ்வேறு காரணங்கள் உண்டு. நீங்கள் திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல சிறந்த இடம் உண்டு, மரியாதை உண்டு. மற்ற துறைகள்லேயும் அரசியலில் உண்டு. யதார்த்தமானவர், வெள்ளை சோளம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாதவர். ஒரு மனிதனுக்கு வந்து ஜீன்லேருந்து வரும் நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும்னு வள்ளுவர் பதிவு பண்ண. என்னதான் படிச்சிருந்தாலும், என்னதான் கற்றிருந்தாலும், என்னதான் மனதை அடக்கி ஆண்டிருந்தாலும், தவமையத்துக்கு போயிருந்தாலும் உன்னுடைய புத்தி ஒன்றுட்டு போகாதுன்னு வள்ளுவர் பதிவு பண்ணுறார். இப்போ நான் இருக்கிற என்னுடைய கேரக்டர் எப்படி வந்தது? நான் பிறப்பதற்கு காரணமான என்னுடைய தாய் தந்தை இவர்களிடமிருந்து வந்தது. அவர்களுக்கு அவர்களுடைய மூதாதையர்கள், அவர்களுக்கு அவர்களுடைய மூதாதையர்கள், இப்படி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு பரிணாம வளர்ச்சி பெற்று நல்ல சாமிங்கிற உருவத்தில் இந்த இடத்துல உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிறேன். அவங்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் அத்தனை எனக்கு இருக்கும். அந்த அடிப்படையில் அவருடைய குணம் வந்து மேம்பட்ட குணம். அரசியலில் பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி அதிகமாக இருக்கணும். நீங்கள் யதார்த்தம் எடுபடாத அரசியலில். அதாவது ஒரு அமைச்சனுக்கு இலக்கணம் சொல்லும்போது பிரித்தலும் பேணிக்கொள்ளலும் பிரிந்தார் பொருதலும் வல்லது அமைச்சு. வலுவாக இருக்கக்கூடிய எதிரிகளை சூழ்ச்சி செய்து இரண்டாக பிரிப்பதும், பிரித்த ஒரு பகுதியை தன்னோடு இணைத்து தன்னுடைய பலத்தை வைத்து அவனை அழிப்பது அமைச்சனுக்கு இலக்கணம். பொது வாழ்க்கையில் அயோக்கித்தனம், ஆனால் அரசியலில் அது இலக்கணம். ஆனால் பொது வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் வேறுபடுத்தி பார்க்காதவர் கேப்டன். அதுலேயும் நேர்மை இருக்கணும், இதுலேயும் நேர்மை இருக்கணும்னு எதிர்பார்த்தாரு. அதனால தான் எடுபடலை. மொத்தத்தில் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, நல்லவன் நாடாள முடியாது. நான் சொல்லலை, சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் வைத்து போற்றக்கூடிய ஒரு மேற்கத்திய அரசியல் சிந்தனையாளர் சிசரோ தன்னுடைய ஆய்வு முடிக்கிறாரு. முடிக்கும்போது ஒரே வரியில் முடிக்கிறார், நல்லவன் நாடாள முடியாது. நல்லவங்க ஒதுக்கப்படுற, ஓரங்கட்டப்படுற, புறக்கணிக்கப்படுற, விரட்டப்படுற, துரத்தப்படுற, தாக்கு பிடிக்க முடியாம தானே ஒதுங்குற, ஓடுற, விலகிற அத்தனை தொகுத்து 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 கோபுரத்தினுடைய கலசமாக தலைமையை காட்டுகின்ற பொழுது அயோக்கியத்தனத்தினுடைய மொத்த உருவமாக தான் காட்டுறார். நல்லவன் நாடாள முடியாது. அது அரசியல் பொது வாழ்க்கை ரெண்டுலையும் நேர்மை எதிர்பார்த்தாரு, முடியல. அரசியல்னா சில சூழ்ச்சி இருக்கணும். சூழ்ச்சி இல்லாம போனா அரசியலில் நீங்க வெல்லவே முடியாது.
vijayakanth அவர்களுக்கு அந்த சூழ்ச்சி தெரியலையா ஐயா?
சூழ்ச்சி தெரிஞ்சுது, ஆனா நேர்மையா இருக்கணும்னு எதிர்பார்த்தார். அரசியல்ல நேர்மையா இருக்கணும்னு எதிர்பார்த்தாரு. ஆனா நேர்மை அரசியலில் எடுபடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆபத்து தர்மம்னு ஒரு தர்மம் இருக்கு. இன்னைக்கு தேதி முப்பத்தி ஒன்று, வெடிஞ்சா ஒன்றாம் தேதி அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். கஜானா காலி, கைமாத்து வாங்க முடியல, கடனு பெரட்ட முடியல. அப்படிப்பட்ட இக்கட்டான நிலை அரசனுக்கு. இரவுல பார்க்குறேன், வழி இல்லை. அவன் கண்ணுக்கு முன்னாடி தெரியுறது கோயில் ஒன்று தான். கோயிலில் பொண்ணும் பொருளும் கொட்டி கிடக்குது. உடனே நள்ளிரவில் தன்னுடைய ஆட்களை ஏவி விட்டு கோயிலை கொள்ளையடிக்க செய்து கோயில் உடைமையை தனதுடைமையாக்கி காலையில் அறிந்தவன் போல் தெரிந்தவன் போல் பாசாங்கு செய்து பெயரளவில் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அப்படியே செய்து விடுவது ஆபத்து காலங்களில் அரசன் செய்யக்கூடிய தர்மம். இந்த vijayakanth தர்மம் ஏற்றுக்க மாட்டார். அதனாலதான் அவர் அரசியலில் வந்து உயரிய இடத்துக்கு போக முடியல.
அரசியல் தர்மம் அவருக்கு தெரியலையா ஐயா?
தெரியலன்னு சொல்ல தெரியும், மனசாட்சி விடல, மனசாட்சி விடல.
அரசியல்ல மனசாட்சியை அதிகம் பயன்படுத்தி இருக்கிறாரா?
மனசாட்சி அதிகமாக பயன்படுத்துவதனுடைய விளைவு தான் அவருக்கு வீழ்ச்சி. நீங்க அரசியலில் கட்சி மாறுறது தவறு கிடையாது, வள்ளுவரே பதிவு பண்றார். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொள்ளல். ஒத்து வராமல் மாற்று தரப்புக்கு சென்றவன், கட்சி மாறி போனவன், அவனுக்கும் உரிய இடம் உரிய பதவி தக்க சன்மானம் கொடுத்து தக்க வைத்துக் கொள்னு வள்ளுவர் பதிவு பண்றாரு. ஏன்னா எதிரிகிட்ட இருந்து வந்திருக்கிறேன், உரிய மரியாதை கொடுத்தா தான், பதவி கொடுத்தா தான் எதிரினுடைய பலம் என்ன பலகீனம் என்ன, அவனோடு போர் தொடுத்தால் யார் ஆதரவாக வருவார்கள், எதிராக யாரெல்லாம் நிற்பார்கள், இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னா உரிய மரியாதை கொடுக்கணும். இல்லை அவனை சொல்லுவானா? ஆகவே தரப்பு மாதிரி வந்தவனுக்கு தக்க மரியாதை கொடுங்கிறார். இதிகாச காலத்திலேயே அது நடந்திருக்குது, இன்னைக்கு நேத்தல்ல. இவருக்கு அரசியல் தெரியும், இருந்தாலும் மனசாட்சி வந்து குறுக்க நின்றதனுடைய விளைவு இவர் அரசியலில் உச்சத்தை தொட முடியவில்லை. வாரிசுகள்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது எப்படி இருப்பாங்கன்னு அது எதிர்காலம் தான், காலம்தான் பதில் சொல்லணும்.
நடிப்புல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மக்கள் வியக்கும்படி பண்ணியிருக்கிறாரு
இல்லை, பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதாவது மருத்துவமனையில் என்னென்ன பித்தலாட்ட பெரட்டெல்லாம் பண்ணுறாங்க அதையெல்லாம் வெளிக்கொண்டு
ரமணா?
ரமணா. அந்த மாதிரி சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒழுங்கினங்களை வந்து படம் பிடிச்சி காட்டினார். இதையெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, எச்சரிக்கையாக நட எச்சரிக்கையாக நடத்துக்குங்க அப்படின்னு எச்சரிக்கை மணி அடிப்பதாக அவருடைய திரைப்படம் அமைஞ்சிருந்தது. படத்திலே மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலே அவர் வந்து மக்கள் மீது அன்பு கொண்டவராகத்தான் நடந்து கொண்டார். ஆனால் அதுதான் அரசியலில் அவரை உயர்த்தி நிறுத்த முடியவில்லை. முதலமைச்சராக இருந்தால் ஒரு நேர்மையாக இருந்தால் போதும். முதலமைச்சருங்கிறவர் நேர்மையாக இருந்தாவே கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் நேர்மையாக இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது காமராஜர் இருந்த மாதிரி ஓரளவுக்கு இருந்திருக்கலாம். காமராஜருக்கு அடுத்தவர் வந்திருக்கலாம்.
திரு vijayakanth அவர்கள் பற்றி பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி ஐயா.
வணக்கம்.